எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
Stalin uncle, it's very very wrong uncle.
இதுல வேற உங்க அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle is very very wrong uncle is very very wrong.
சும்மாவே தலைவர் விஜயனா டிஎம்கேவை அட்டாக் பண்ணி தான் பேசுவார். இதில் நேற்று நடந்த மாநாட்டில் எந்த அளவுக்கு டிஎம்கேவை அட்டாக் பண்ணி பேசணுமோ அந்த அளவுக்கு பேசிட்டாரு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நேற்று மதுரையில் நடந்த டிவிகேவோட மாநாடு ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. கண்டிப்பாக டிவிகேவோட தொண்டர்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இது மூலமாக சில கட்சிகளோட தலைவர்கள் நிறைய பேருக்கு வயிறு எரிய ஆரம்பிச்சிருக்கும். வயிறு எரியாமல் இருக்குமா, நமக்கெல்லாம் வராத கூட்டம் இவங்களுக்கு வந்திருக்காங்கிற ஒரு காண்டு இருக்க தான் செய்யும்.
போய் கிளை ஏறி உச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, ஊருக்கு ஊருக்க வராத அணிலே.
கண்டிப்பாக 2026 சரியான டஃப் இருக்க போகுது. டிவிகே மாநாட்டில் தளபதி விஜயனா நிறைய பேசியிருந்தாரு. அதில் முக்கியமாக பாஜகவையும் டிஎம்கே மு க ஸ்டாலினை பற்றி நிறைய அட்டாக் பண்ணி பேசிட்டாரு. முக்கியமாக ஊழல் மூலமாக கோடி கோடியாக எந்த அளவுக்கு தமிழ்நாட்டிலேருந்து சுரண்டி எடுக்கிறாங்க. ஆனால் பெண்களுக்குள்ள மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுத்து நல்ல பேர் எடுத்துக்கிறது.
டாஸ்மாக்ல மட்டுமே இது வரைக்கும் 1000 கோடிக்கு மேல ஊழல்னு சொல்றாங்க. அதுல மட்டுமா தப்பு நடக்குது? வேற எதுல தான் நடக்கல? உலகத்திலே மிஸ்டர் கிளீன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் அங்கிள் கொடுக்கணும். பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள்? அப்படியே அதை மூடி மூடி மறைச்சிடலான்னு பாக்குறீங்களா? படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க. அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்?
ஐயோ, கிட்னியை நசுக்கிறானே.
இப்ப வலிக்குதா?
நெக்ஸ்ட்.
இது எல்லாத்தையுமே நம்ம தலைவர் விஜயண்ணா பேசியிருந்தாரு. உண்மையிலுமே இப்போ இருக்கிற கவர்மெண்ட் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. யாரும் நம்பலனாலும் அதான் உண்மை. ஒரு சில பேருக்கு நல்லது பண்ணால் பத்தாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு நல்லது போய் சேர்ந்துருக்காங்கிறதா பார்க்கணும். ஆனால் அதை டிஎம்கே பார்க்கறதுக்கு தவறிட்டாங்க. அதுவே டிவிகே ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அவர் மாநாட்டில் பேசின ஒவ்வொரு பேச்சும் அந்த அளவுக்கு கூஸ் பம்ஸாக இருந்துச்சு.
நம்ம அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அட இவரெல்லாம் வரமாட்டாரியா, அவரே வரல, இவரே வரல, இவருங்க வர போறாரு அப்படின்ட்டு நிறைய பேர் ஜோசியம் சொன்னாங்க. அப்புறம் நம்ம கட்சியினுடைய பேர் அறிவிச்சதுக்கு அப்புறம் பேரு தானே அறிவிச்சிருக்கிறாரு, மக்கள் கிட்ட பேர் வாங்கணும்ல, அதெல்லாம் முடியாதுன்னாங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமா மாநாடு, மாநாடுலாம் எவ்வளோ பெரிய விஷயம், அதெல்லாம் இவர் ஒத்தால எப்படி பண்ண முடியும், சும்மா பக்கத்தில் புஸ்ஸி ஆனந்தை வச்சுக்கிட்டு மாநாடுல எப்படி நடத்தி காட்ட முடியும், அதெல்லாம் அவங்களால முடியாது. அப்புறம் மழை பெஞ்சிரும், மழை பெஞ்சு எல்லாத்தையும் கெடுத்துரும், ஏன் என் கூட இருக்கிறவங்களே கூட தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ புதுசாக ஒன்று சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது என்னடானா, ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லை இல்லையா? இப்போ அதெல்லாம் விட்டாங்க, இப்போ இங்கே வந்துட்டாங்க. இவர் நேராக ஷூட்டிங்லேருந்து வருவாராம், வந்து ஆட்சியை பிடிப்பாராம். அது எப்படி இவராலே முடியும்? அவராலே முடியல, இவராலே முடியல, அவருக்கு அத்தனை வருஷம் ஆச்சு, இவராலே எப்படி முடியும்ட்டு ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம் கூட்டம்லாம் ஓகே தான், அது எப்படி ஓட்டா மாறும் அப்படின்றது இன்னொரு பக்கம்.
இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் என்ன, மக்கள் கண்டிப்பாக அதை செய்வாங்கன்னு நம்புவோம். மாநாட்டில் விஜயனை பேசின ஸ்பீச்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா உங்களோட தாட்ஸை நம்ம கமெண்ட்டை சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.